பாரதியை கொன்னுட்டோம், ஜீவாவை கொன்னுட்டோம், காமராஜரை கொன்னுட்டோம், சொத்தை வித்து சுதேசிய கப்பல் நடத்திய வஉசியை மறந்தே போயிட்டோம். நெஞ்சு எரியுது. ஐயா சொல்றாரு, சிவதான பிள்ளை தண்ணி குடிச்சு அணைச்சுக்கோ. இப்ப எம்பெருமான் கோவில் கட்டின ராஜா வந்து கேட்கிறான், என்னடா கோவில் கட்டியிருக்கேன்னு. உள்ள இருக்கவன் சொன்னான், அடிச்ச வேலை சோத்துக்கே நான் வழியில உஞ்சி வருத்தி பாப்பான், நான் அன்பை அஸ்திவாரமாக்கினேன், பண்பை கோயிலாக்கினேன், பாசத்தை கும்பமாக்கினேன், என் உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம், உள்ளத்துல கோயில் கட்டிருக்கேன்னு காமிச்சாரு. ராஜா கீழே விழுந்துட்டாரு. ஓ, சாமிக்கு கோவில் கட்டணும்னா காசு பணத்தை விட அன்பு முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் பேர் தான் பூசலார்னு நாயனார். கரெக்டு தானே ஐயா? ஏன்னா இன்னைக்கு திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர்னு சொல்ல வேண்டியிருக்கு, கம்பராமாயணம் எழுதியது கம்பர்னு சொல்ல வேண்டியிருக்கு, பெரிய புராணம் தந்த 12ஆம் திருமுறை சேக்கிழார்னு சொல்ல வேண்டியிருக்கு.